எல்லாம் அந்த கங்கையோட அந்த ஆரவாரம் எடுத்து ஓடின காட்சி வந்து சிவமகா வாலை சித்தன் தவம் இருக்கிற பாதாள லோக கங்கை, அதை பார்த்ததே கோடி கோடி புண்ணியங்கள். அது மூலியமாகவே உங்கள் வினையெல்லாம் வேறு இருக்கப்படுது. கோமாதா பூஜை கண்டு இது கண்டு எல்லாம் சிவசபை உங்களை பார்த்துக்கிடும். நீங்கள் என்ன குறையும் இங்கே சொல்ல வேண்டான்ட்டார் அகத்திய பெருமான். அங்கேருந்து வழிபடுங்க, அதிகாலையில் முடிஞ்சால் வந்துட்டு போங்க. படிப்படியாக உங்கள் விஷயங்கள்லாம் நினச்ச விஷயங்கள் நடக்க ஆரம்பிச்சிடும். ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தியர் திருவடிகள் போற்றி. ஓம் சிவமகாவாலை சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் பிரபஞ்சமகா அகத்திய வாழ் சபையை போற்றி. ஓம் தவராஜ சிங்கமே போற்றி. அகத்தீச பெருமானே, இன்று தவத்தில் அமரும் போது நான் கண்ட காட்சிக்கு தாங்கள் எனக்கு விளக்கம் அருள வேண்டும். முதலில் தெரிந்தது கருடாழ்வார் தரிசனமும் பாஞ்சஜன்யமும். இரண்டாவது, தாங்கள் இருவருக்கு பின்னால் பிரம்ம மகரிஷி பிரம்மதேவர் தாங்கள் இருவருக்கு பின்னால் அமர்ந்து தவம் செய்தது. இது நான் கண்ட காட்சி.
எங்கே
இன்று பீடத்தில், இன்று நடந்த தவத்தில் பீடத்தில் உங்கள் இருவருக்கு பின்னால் பிரம்மதேவர் தவமியற்றினார். அந்த காட்சியை கண்டதற்கு விளக்கம் வேண்டும்.
அதுக்கு முன்னாடி என்னது கேட்டையா?
கருடாழ்வார் பாஞ்சஜன்யம் சங்கு நான் கண்டது.
கருடாளர் வந்து
மேலே பறக்காரு,
பறக்காரா? சரி சரி.
சங்கு பாஞ்சஜன்யம் தெரிந்தது.
ம்
இந்த மூன்று காட்சியும் நான் இன்றைய தவத்தில் கண்ட காட்சி.
சங்கு தோற்றமும் கருட பகவானுடைய காட்சி.
கருட பகவான்
சிவமகா வாலை சித்தன் அகத்தியனுக்கு பின்பாக பிரம்மதேவர் தவம் இருந்த காட்சி.
பிரம்மதேவர்.
உயர் சபையாம் கலியுக சபையில் சீடனாக நற்சீடனாக வலம் வந்து அருள்நிலையாய் ஆதிகைலாய சிவசூட்சம நூல் என்னும் அற்புத பேலையது தாங்கி நின்று ஆசிகள் கூறுகின்ற அற்புதமான வேலைதனிலே சபை நாடி சபையோடு வந்தமர்ந்து ஒவ்வொரு பூஜை நிகழ்வுகளிலும் வந்தமர்ந்து கலந்து தனக்குரிய வினை நிலைகளோடு கூடிய அருள்நிலை ஞான நிலைகளையும் அற்புதமாக சிவசபையிடம் தாரை வார்த்திட்ட நிலை கொண்ட சீடனே உமக்கும் இல்லாளுக்கும் நல்ல ஆசிகள் வழங்கி மகிழ்கிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
சிவமகா வாலை சித்தனுக்கும் அகத்தியனுக்கும் பின்பாக பிரம்மதேவன் அமர்ந்து தவம் கண்ட காட்சி. அற்புதமாக கணங்கள், ஒவ்வொரு தேவகணங்களும் சித்தகணங்களும் கந்தர்வர் ரிஷிமார்கள் எல்லாம் ஒவ்வொரு பரிமாண நிலைகளில் தவம் இருக்கின்றார்கள் சபைதனில் என்பது நீர் அறிந்த உண்மை, சபை அறிந்த உண்மை. அவ்வாறு சிவமாக சிவமகா வாலை சித்தனும் அகத்தியனும் தவம் இருக்கின்ற பொழுது ஒரு பரிமாண நிலைக்கு அடுத்தாற்போல் பிரம்மதேவன் அமர்ந்து தவம் கண்ட காட்சிதனை உமது தவ நிலைக்குள் இருந்து நீர் கண்ட காட்சி. அற்புதமாக ஒரு பரிமாண நிலையிலிருந்து நீர் இன்னொரு பரிமாணத்திற்கு செல்கின்றாய் என்று அகத்தியன் ஆசி வழங்கி.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய சாய நமக.
இகலோக நிலை, இகலோக கர்ம நிலைகளிலிருந்து மாறுபடுகின்ற அற்புதமான காட்சி அது. அவன் கரத்திலிருந்து எழுதுகோள் வைத்து எழுதி கொண்டிருக்கின்றான். ஒவ்வொருவனுடைய நவக்கிரக சஞ்சார நிலைகளுக்குள்ளிருந்து என்று கூறுகின்ற அத்தொடருக்குள்ளிருந்து அகத்தியன் உரைக்கின்றோம். அவனை கண்ட காட்சி நீர் இன்னொரு பரிமாணத்தில் உமக்கு எழுதப்பட்ட நவக்கிரக சஞ்சாரங்கள் மாறி நிற்கின்றது என்று அகத்தியன் ஆசி வழங்கி.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு மாறி நிற்கின்ற தன்மை எப்பொழுது மாறி நிற்கும் எனில், முழுவதுமாக மாறி நிற்கின்ற காலம் அது யாம் உரைத்த 3 திங்களை தொடுகின்ற அற்புதமான நேரத்திற்குள்ளாக வேல் பகிர்வு விழாவிற்காக காத்திருக்கும் 3 திங்கள், தமிழ் திங்கள், அத்தகைய திங்களுடைய நிலைகள் சுருங்குகின்ற பொழுது ஏற்றம் உமை நாடி வரும் என்று அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்ந்தவர்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தீஸ்வருமானே, நான் இன்று இல்லத்தில் வைத்து தவத்தில் கண்ட காட்சிக்கு தாங்கள் விளக்கம் அருளுமாறு கூறுகின்றேன். என்னுடைய இல்லத்தில் வைத்து ஒரு நாள் செய்த தவத்தில் சிவக்கூரையிலிருந்து மேற்புறத்திலிருந்து சுற்றிலும் வேல் எல்லா பகுதியிலும் சுழன்று செல்கின்றது. ஆயிரக்கணக்கான வேல்கள் செல்கின்றது. இது ஒன்று. இரண்டாவது, வெள்ளை நிற கோமாதாவும் வெள்ளை நிற நந்தியும் என் நடுவீட்டில் வந்து அமர்கின்றார்கள். பிறகு அன்னபூரணி தாய் அவள் கையில் உள்ள கரண்டியை என் கரத்தில் கொடுத்து அருளியது. இந்த மூன்றுக்கும் தாங்கள் விளக்கமருளி தர வேண்டும் ஐயா.
விளக்கமும் விடையும் அற்புதமாக அவ்வினாவிற்குள்ளே புதைந்திருக்கின்றது. வேல் பகிர்வு சித்தனது நிலைக்குள்ளிருந்து பகிர்கின்ற வேல்கள் 27,000 கோடி லோகங்களுக்கு வேல் பகிர்ந்தளிக்கப்பட்டிருக்கின்றதல்லவா? அது எதற்காக என்று அகத்தியன் வினவினோம். வரும் வேல் பகிர்வு விழாவிற்கு சீடர்கள் வருகின்ற தடைகளை நீக்குவதற்காக அவ்வேல் அவரவர்கள் இல்லத்திற்குள் சென்றடைந்தது, அவ்வேல் உமது இல்லத்திற்குள்ளும் சென்றடைந்தது என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அக்காட்சி ஒன்று. இறைமங்கள நந்தி, அத்தகைய நந்தி வந்து அமர்ந்து தன் இல்லமதில் அமர்கின்ற அவ்வேளை உமது ஆதிகால நிலைகளுக்குள் இருந்த அற்புதமான அத்தகைய சரணாகதி நிலைகளுக்குள்ளிருந்து மாறி சென்ற நிலைகளெல்லாம் இன்று மாறி மழையாய் குளிர்வித்து அற்புதமாக நந்தி தன்னுடைய அலுவல் பணியை துவக்குவதற்காக உமது இல்லத்தில் வந்து அமர்ந்தது என்ற அகத்தியன் ஆசி வழங்கும்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
உமது கரமதில் அன்னபூரணி தாய் அவள் கரத்தில் இருக்கும் அத்தகைய சாதனத்தை வழங்கியது. நீர் நடத்த இருக்கின்ற சச்சங்க நிகழ்விற்கு அன்னபூரணி தாய் சமைக்க வந்திருக்கின்றாள் என்று அகத்தியன் உரைக்கின்றார்.
ஓம் அகத்தீசாய நமக.
சச்சங்க நிகழ்விற்கு நீ ஆற்றும் அன்னதானத்திற்கு இன்றே அத்தகைய சூட்சம நிகழ்வு துவங்கிவிட்டது என்று அகத்தியன் ஆசி வழங்கி விடை பகிர்ந்து நல் நிலையான சச்சங்க விழாவில் ஏகாதசி ஆசியை வழங்கி மகிழ்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.